Welcome to நம்ம ஊர் சேனல். இந்த வீடியோவில் நம்ம சென்ட்ரல் கவர்மெண்ட்லேருந்து வந்திருக்கக்கூடிய சப் இன்ஸ்பெக்டர் போஸ்ட்டுக்கான ஜாப் பற்றின அப்டேட்ஸ் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம் இந்த வீடியோவில். அதை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஜாப் வந்து ஸ்டாஃப் செலெக்ஷன் கமிஷன் சொல்லக்கூடிய டெல்லி போலீஸுக்கும் சென்ட்ரல் ஆர்ம்டு போலீஸ் ஃபோர்ஸுக்கும் உள்ள சப் இன்ஸ்பெக்டர்னு சொல்லிட்டு இந்த வேலைவாய்ப்பை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இந்த ஜாபுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எதனா ஒரு டிகிரி முடிச்சிருந்தா போதும்னோ, அண்ட் then இதோட போஸ்ட் நேம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சப் இன்ஸ்பெக்டர்னு சொல்லிட்டு டோட்டலாக ஒரு two thousand five hundred plus vacancy வந்து இருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. இந்த ஜாபுக்கான சேலரி அப்படின்னு பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஆறாயிரத்தி நானூறுலேருந்து ஒரு லட்சத்தி பதினாலாயிரம் வரைக்கும் கொடுக்கறதா மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இதை நீங்கள் முப்பத்தேழு மாவட்ட ஆண் பெண் அனைவருமே அப்ளை பண்ணலாம். இப்போ இதோட நோட்டிஃபிகேஷன் டீட்டெயிலாக பார்க்கலாம். ஓகே, இதுதான் அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன். இந்த ஜாப் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு சப் இன்ஸ்பெக்டர் கிடையாது, ஓகேங்களா. ஸ்டாஃப் செலெக்ஷன் கமிஷன் சொல்லிட்டு டெல்லியில் தான் உங்களுக்கு இந்த சப் இன்ஸ்பெக்டர் வந்து போஸ்டிங் இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. அண்டு சென்ட்ரல் ஆர்ம்டு போலீஸ் ஃபோர்ஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்தியாவில் எங்கே வேணாலும் வேலைவாய்ப்பு இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. இந்த ஜாபுக்கு அப்ளை பண்ணுற டேட் அடுத்த மாதம், அதாவது ஜூலை பதினாறாம் தேதி வரைக்கும் அப்ளை பண்ணிக்கலாம்னு டைம் கொடுத்துருக்காங்க. இதை நீங்கள் ஆன்லைன்லேயே அப்ளை பண்ணிக்கலாம். இது அப்ளை பண்ணுறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபீஸ் வந்து பார்த்தீங்கன்னா நூறு ரூபாய் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த ஜாபுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாம் வந்து செப்டம்பர் மாதம் இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. இதில் சப் இன்ஸ்பெக்டர் போஸ்டிங் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பே ஸ்கேல் லெவல் வந்து சிக்ஸில் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதாவது முப்பத்தஞ்சாயிரத்தி நானூறுலேருந்து ஒரு லட்சத்தி பன்னெண்டாயிரத்தி நானூறு வரைக்கும் கொடுக்குறதாவும், and then sub inspector executive எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா முப்பத்தஞ்சாயிரத்தி நானூறுலேருந்து ஒரு லட்சத்தி பன்னெண்டாயிரத்தி நானூறு வரைக்கும் கொடுக்கறதா சொல்லியிருக்காங்க. அதுக்கு கீழே உங்களுக்கு கேஸ்ட் வைஸ் எவ்வளோ போஸ்டிங் இருக்குன்னு டீட்டெயிலாக கொடுத்துருக்காங்க. அதை நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இதுக்கான ஏஜ் லிமிட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டிலேருந்து டுவெண்ட்டி ஃபைவ் வயது வரைக்கும் உள்ளவங்க மட்டும் அப்ளை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு கீழே ஏஜ் ரிலாக்ஸேஷன் ஒரு கேஸ்ட் வைஸ் டீட்டெயிலாக கொடுத்துருக்காங்க. அதையும் நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. இதுக்கான எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் எந்த ஒரு பேச்சுலர் டிகிரி முடிச்சிருந்தாலும் அப்ளை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. இதை அப்ளை பண்ணுறதுக்கான லிங்க்கு கீழே கொடுத்துருக்காங்க. இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்துருக்க H T T P dot S S C dot N I C dot in அப்படின்னு சொல்லிட்டு இந்த வெப்சைட் தான் நீங்கள் அப்ளை பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. கீழே அப்ளிகேஷன் ஃபீஸை பற்றி டீட்டெயிலாக கொடுத்துருக்காங்க. அதை படித்து தெரிஞ்சுக்கோங்க. இது அப்ளை பண்ணுறதுக்கான லிங்க்கும் அண்ட் then notification கீழே நான் டிஸ்கிரிப்ஷன்லையும் கமெண்ட் செக்ஷன்லையும் ஆட் பண்ணுறேன். அதை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஓகே, இன்றைக்கி பார்த்த ஜாப் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.